வானதி ராமநாதனின் அன்பு வணக்கம். காலச்சக்கரம் நரசிம்மா அவர்கள் இப்பொழுது.
அடியேன் பாக்கியம் பெற்றிருக்க வேண்டும். நேற்று மாலைதான் வானதி பதிப்பகம் எனக்கு அந்த நூலை தந்தது. இது குறித்து நான் உரையாற்ற வேண்டும் என்றும் சொன்னார்கள். கண் துஞ்சாமல், நெய் உண்ணாமல், பால் உண்ணாமல், தீக்குறளை சென்றோதாமல் ஓரிரவில் முடித்து விட்டேன். என்ன சொல்ல, முப்பது நாள் உபன்யாசம் செய்ய வேண்டிய புத்தகத்தை பற்றி ஐந்து நிமிடம் பேச சொல்கிறார்கள். திருமால் உலகை அளந்தான். அவனது திருவடிகள் அண்ட சராசரங்களை கடந்து வேகமாக வந்து கொண்டிருக்கிறது. பிரம்மன் பதைபதைக்கிறான். சத்தியலோகத்தை கண நேரத்தில் அது கடந்துவிடும் அந்த திருவடி. அதற்குள் நான் அதற்கு ஆராதனம் செய்ய வேண்டுமே, என்ன செய்வது என்று கவலையுடன் கலைவாணியை கேட்கிறான். அவள் சொல்கிறாள், நீ ஆராதனை செய்ய வேணாம், உன் கமண்டல நீரை திருவடியில் ஊற்று, ஆராதனைக்கு சமம் அது என்கிறார். அந்த மாதிரி அந்த பிரம்மனின் நிலையில் நான் இன்று இருக்கிறேன். எப்படி என்றால், நமது சுதாசேஷய்யன் அவர்கள் தனது எழுத்தாலும் உரையாலும் விஸ்வரூபம் எடுத்துக் கொண்டிருக்கிறார். கண்ணிமைக்கும் நேரத்தில் கண்ணிமைக்கும் நேரத்தில் நான் அவரது புத்தகத்தை பற்றி பேசி முடிக்க வேண்டும். இல்லையே அவர் தொடர்ந்து தன் உபன்யாசத்தை தொடங்கி விடுவார். சில வார்த்தைகளை மட்டும் நான் புரோக்ஷணம் செய்துவிட்டு விலகுகிறேன். இன்று போகி திருநாள். தானியம் நன்றாக விளையும் போது அதை ஒரு போகம் என்பார்கள். அதிகமாக போகத்தை கொடும் கொடுக்கும் குடியானவனை போகி என்று கௌரவித்து பட்டம் கொடுத்து அவனை பாராட்டுவார்கள். இன்று அந்த நாள் தான் போகி திருநாள். நாளை பொங்கல், ஆதவனுக்கு பூஜை. நாளை மறுநாள் கால்நடைக்கு பூஜை. நான்காம் நாள் தான் முக்கியமான பண்டிகை, கன்னி பொங்கல், பெண்களுக்கான பண்டிகை, பெண்களுக்கு ஓய்வு கொடுக்கும் பண்டிகை, சமையல் அறையிலிருந்து அவர்களை வெளியேற்றும் பண்டிகை. அன்று என்ன செய்வார்கள் தெரியுமா? கிராமத்தின் மையிலில் மையத்தில் ஒரு கடத்தை வைப்பார்கள். கடம் என்றால் மண்பானை. அவரவர்கள் வசதிக்கேற்ப அந்த கடத்தில் காய்கறிகளோ தானியங்களோ அதை சேர்த்து அதை கூட்டா பொதுவாக சமைத்து கூட்டாஞ்சோறு என்று சொல்வார்கள். கடம்பத்தில் சமைக்கப்படுவதால் அது கடம்ப சாதம். அதுதான் இன்றைய கதம்ப சாதம். நமது சுதாசேஷய்யன் அவர்கள் அந்த புத்தகத்தில் ஒரு கதம்ப சாதம் இந்த பொங்கல் விருந்தாக படைத்திருக்கிறார். சன்மார்க்கத்தையும் போட்டு கலந்து அவருடைய தெய்வானுபவங்களை தானியங்களாக சேர்த்து மிக பிரமாதப்படுத்தி இருக்கிறார். அந்த கதம்பத்தை ருசித்து விட்டேன்.
டிவி வாங்கினால் உமக்கு ஒரு மேனுவல் கொடுப்பார்கள் வாரண்டியோடு. அந்த மாதிரி ஒவ்வொரு மனிதனுக்கும் உள்ள மேனுவல் தோ தயார். அதை மறக்காமல் வாங்கிவிடுங்கள். உங்கள் இளைய தலைமுறையும் உங்கள் குழந்தைகளும் தடம்புறம் தடம் புரளாமல் வாழ்க்கையை எதிர்நோக்க வேண்டும் என்றால் இந்த நூலை படிக்க வேண்டும், அவசியம். தெய்வத்தின் குரலை கேட்டோம், இப்போது பரம்பொருள் பேசுகிறது. அதன் பேச்சை கேட்டால் தெய்வம் இருக்கும் இடம் அடுத்தவர் அடுத்தவரிடம் தெரிந்துவிடும். இளைய தலைமுறைக்கு நிச்சயம் பயன்புடைய பயன்படக்கூடிய புஸ்தகம், வாங்கிவிடுங்கள். அம்மையாரை பற்றி ஓரிரு வார்த்தைகள். நான் முன்பே சொன்னது போல் சுதா சேஷய்யன் விஸ்வரூபம் எடுத்துக்கொண்டே போகிறார். முதல் அடியாக மூன்று அடி வைத்து விட்டார். முதல் அடியாக உடற்கூறு ஞானத்தால் மருத்துவ உலகத்தை அளந்தார். இரண்டாவது அடியாக மனக்கூறு ஞானத்தால் ஆன்மீக உலகை அளந்து விட்டார். திருமாலை போல் இப்போது யோசித்துக் கொண்டிருக்கிறார், மூன்றாவது அடியை எங்கே வைப்பது என்று. உடற்கூறு மற்றும் மனக்கூறினால் உலகை அளந்தவரே, கூறு கெட்ட அசுரரின் தலைகளில் மூன்றாவது அடியை வையுங்கள். பரம்பொருளுக்கு பக்க பலமானவரே, உங்கள் ஆற்றலோ சான்ஸே இல்லை. தனக்கு துணை நிற்கும் சான்ஸே இல்லாத திறமைகளை கொண்ட உங்களை அதனால்தான் துணை சான்சலராக நியமித்திருக்கிறார். அதுவும் எந்த பல்கலைக்கழகத்திற்கு? நமது சனாதன தர்மத்தின் பெருமைகளை ஓங்கி உயர்ந்து பறைசாற்றிக் கொண்டிருக்கும் ஸ்ரீரங்க கோபுரத்தை கட்டிய ஜீயரின் வாயால் நீர் எம்ஜிஆர் அல்ல எம்ஜிஆர் என்று பாராட்டி புகழ்ந்த அந்த ஜீயர், அந்த எம்ஜிஆரின் பல்கலைக்கழகத்திற்கு நீர் துணைவேந்தர். மருத்துவத்திற்கு வெறும் துணைவேந்தர், ஆன்மீகத்திற்கு நீர்தான் வேந்தர். சான்சலர் ஆஃப் அந்த சான்சலரை கௌரவிக்க வேண்டும் என்ற ஆசை, அதற்காகவே வந்திருக்கிறேன். இதற்கு மேல்.